ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 24வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடறும்போது உன் இருதயம் களிகூராதிருப்பதாக.
வேதாகமம் நமக்கு சொல்லும் ஆலோசனைகளும் கட்டளைகளும் மேன்மையானவைகள். பல நேரங்களிலும் அவைகளின் ஆழங்களையும் அர்த்தங்களையும் நாம் புரிந்து கொள்ளுவது கடினமாக இருக்கின்றது. நாம் வாசிக்க கேட்ட வசனத்தில் பாருங்கள், உன் சத்துரு விழும்போது நீ சந்தோஷப்படாதே, அவன் இடறும்போது உன் இருதயம் களி கூறாதிருப்பதாக. நம்முடைய எதிரி தானே, அவன் விழும்போதோ இடறும் போதோ நாம் ஏன் சந்தோஷப்படக்கூடாது? நமக்கு எத்தனையோ தீமைகளை அவன் செய்திருக்கிறான், எவ்வளவோ துன்பங்கள் அவர்களால் நாம் அனுபவித்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அவனுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நாம் களி கூறுவதில் என்ன தவறு இருக்கின்றது? இப்படித்தான் பொதுவாக சிந்திக்க தோன்றும். ஆனால் வேதம் அப்படி செய்யக்கூடாது என்று நமக்கு ஆலோசனை கொடுக்கிறது. ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்யக்கூடாது என்று சொன்னால் நிச்சயமாக அதற்கு கர்த்தரிடத்தில் ஒரு விளக்கமும் இருக்கும். நாம் வாசித்த வசனத்திற்கு அடுத்த வசனத்திலே அதற்குரிய விளக்கத்தை ஆண்டவர் சொல்லுகின்றார். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். நம்முடைய எதிரி விழும்போது நாம் சந்தோஷப்பட்டால் அது ஆண்டவருடைய பார்வையிலே பொல்லாப்பாக காணப்படும். அதை பார்த்து நாம் சந்தோஷப்படும் பொழுது தேவன் அவனிடத்திலிருந்து தமது கோபத்தை நீக்கி விடுவார். ஆகவே எதிரி விழுகிறதை குறித்து நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டாம். அது கர்த்தருக்கும் அவனுக்கும் உரிய காரியம். நாம் அவனுடைய வீழ்ச்சியிலே சந்தோஷப்படவும் வேண்டாம், அவன் வாழ்ந்திருக்கிறதை குறித்து பொறாமை கொள்ளவும் வேண்டாம். தேவன் எல்லாவற்றையும் விசாரிக்கிறவர். கர்த்தர் தம்முடைய பார்வைக்கு நலமானபடி செய்யட்டும். அவர்கள் இடறுகிறதையும் விழுகிறதையும் பார்க்கும் பொழுது தவறு செய்கிற மனுஷன் இப்படிப்பட்ட தண்டனைகளை பெற்றுக்கொள்வான் என்று உணர்வடைந்து நாம் ஒரு காலும் அப்படி செய்கிறதற்கு முன்வராமல் கர்த்தருடைய சத்தியத்தை கை கொண்டு வாழ வேண்டும் என்கிற நல்ல பாடத்தை தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே பகைஞர்கள் விழுகிறார்களா நிற்கிறார்களா என்பதை விட நாம் கர்த்தருடைய சத்தியத்தில் நடக்கிறோமா என்கிறதை கவனித்து ஆண்டவருக்கு பிரியமாக வாழுவோம். சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு சொன்ன நல்ல ஆலோசனைகளையும் நினைவில் கொள்ளுவோம். மனுஷர்களாகிய நாம் செய்ய வேண்டியதை சரியாக செய்வோம். தேவனாகிய கர்த்தர் அவர் சார்பிலே செய்ய வேண்டியதை அவர் செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை வேளையிலே எங்களை பகைக்கிற மனுஷர்களுக்கு வீழ்ச்சியும் வேதனைகளும் வரும் பொழுது நாங்கள் சந்தோஷப்படுகிறவர்களாய் இராமல் அவர்களுக்கு எந்த நேரத்தில் எந்த உதவியும் செய்கிறதற்குரிய நல்ல மனதோடு வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். பிறனுடைய வீழ்ச்சியில் மகிழ்ச்சி அடையாதபடிக்கு எங்களுக்கு நல்ல பக்குவமுள்ள இருதயத்தை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.